ஓம் அமிர்தேஸ்வரியே நமஹ. இப்போ நீங்க கடவுளுக்கு ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறீங்க. எக்ஸாம்பிள், நிறைய பேர் வந்து கோவில்ல வந்து புடவை வாங்கி கொடுப்பாங்க, கோவில் அலங்காரத்துக்கு பணம் கொடுப்பாங்க. ஸோ கடவுளுக்கு நம்ம ஒரு விஷயம் கொடுத்தா நம்மளுக்கு ரிட்டன் ஏதோ நல்லது நடக்கும் அப்படின்ட்டு ஒரு மனநிலையில கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, இது கடவுளை திருப்திப்படுத்துமா அப்படின்னு அம்மா கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அம்மாவுடைய பதில், நீங்க எந்த மனநிலையோட கொடுக்குறீங்க, எந்த மனோபாவத்தோட கொடுக்குறீங்கன்றது தான் முக்கியமா. ஓகேவா? இப்போ நீங்க சின்னதா ஒரு வாழைப்பழம் இறைவனுக்கு நீங்க கொடுத்தா கூட அந்த உணர்வு எப்படி இருக்கு, அந்த உணர்வு அந்த உணர்வுல வந்து ஏன் கடவுளுக்கு நான் கொடுக்குறேன், ஏன் அம்மாக்கு கொடுக்குறேன், என்னுடைய அப்பாக்கு கொடுக்குறேன்னு அந்த உத்தமமான புனிதமான உணர்வோட நீங்க எதை கொடுத்தாலும் அதை தான் இறைவன் திருப்தியா ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கிருஷ்ண பகவான் வந்துட்டு துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடக்கிற அந்த போருக்கு வந்துட்டு இவர் வந்து சமாதானம் பேச போவார் இல்லையா தூதுவரா. அப்போ ஒரு பக்தர் வந்துட்டு வாழைப்பழத்துக்கு பதில் வாழைப்பழ தோலை கொடுப்பாராம். ஆனா அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த தோலை வந்து கிருஷ்ணா சாப்பிடுவாராம். காரணம் என்ன அப்படின்னா அவருடைய பக்தி. சோ பக்திக்கு தான் இறைவன் உருகுவாரே தவிர்த்து நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படின்றத தாண்டி என்ன மனோபாவத்தோடு கொடுக்குறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.